Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ கூட இருந்தே குழி பறிக்கிற வேலையை நம்மளோட ஜாக்லின் அண்ட் மஞ்சரி முத்துக்கு ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்கும் தெரியும், டே களவாணி பயல்களா நீங்கள் யாருன்னு அவருக்கும் தெரியும். பட் இருக்கட்டும், நீ என்ன வேணாலும் செய்ய, உனக்கு அப்பப்போ நோஸ் கட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தரமான சம்பவம் பண்ணிட்டு தான் இருக்கா. இப்போ காலையில் இவங்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்குமரன் கிட்ட மஞ்சரி கேட்குறாங்க, டே முத்து நீ வீக்கெண்டில் பல்பு வாங்கினியே அப்படின்னு ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, முத்து போன வாரம் சேது நாட்டை சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து ராணவ பாபுன்னு கூப்பிடுவோம் சார் அப்படின்னு செல்லமாக அவனை கூப்பிடுவோம்னு சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அது பாபு கிடையாது, பாகுபலியை ஷார்ட்டாக பாஹு அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஜெஃப்ரி தான் அந்த நேம் வச்சது. அப்போ ஜெஃப்ரி எல்லாம் அப்படி தான் சார் அவனை பாபுன்னு கூப்பிடுவோம், செல்லமா அப்படி கூப்பிடுவோம் போது ஜெஃப்ரி சொன்னார், இல்லை இல்லை பாகுபலியை ஷார்ட் பண்ணி பாஹு அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேன் அப்படின்னாரியா. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பத்தியா அவன் எப்படி பல்பு வாங்கினா, பாபுன்னு சொல்லி பல்பு வாங்கினா, இது அவ்வளோ பெரிய காமெடியும் இல்லை, இது பெருசாக இவங்க சிரிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. அப்போ வந்துட்டு முத்துக்குமரன் வந்து தீபக் கிட்ட கேட்குறாரு, ஆனால் ஜெஃப்ரி அப்படி தானே நான் கூப்பிடுவான், பாபுன்னு தானே கூப்பிடுவான் ஒரு சில நேரம் அப்படின் போது தீபக்கும் இல்லடா பாகுபலியை ஷார்ட்டா பாபுன்னு கூப்பிடுவாங்க அப்படின் போது ஓ அப்படியான்னு இவர் கேட்டுக்கிட்டார். உடனே வந்து அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்றாங்க ஜாக்லின், ஏன்டா உன்னால ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாதாடா, நீ தப்புன்னா உன்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாதாடா அப்படின்றாங்க. அண்ட் மஞ்சரியும் அவன் அக்செப்ட் பண்ணவும் மாட்டான், அவன் அந்த விதை விடவும் மாட்டான், அவன் பேசிக்கிட்டே இருப்பான்ற மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜாக்லின் வந்துட்டு நம்ம விஷாலோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்க. அதாவது விஷால் ஒருத்தரை வந்துட்டு போட்டு விடணும் அப்படின்னா முன்னாடி ரெண்டு காமெடி, பின்னாடி ரெண்டு காமெடி, நடுவில் அவரோட வன்மத்தை கக்குவார் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஃபன்னியான கான்வர்சேஷன்ல ஃபன்னியான டோன்ல வந்து ஒருத்தரை போட்டு கொடுக்குற மாதிரி மக்கள் கிட்ட பதிவு பண்ணணும். முத்துக்குமரன் இப்படிதாங்க, அவன் ரொம்ப அடமெண்ட் அப்படின்றத பதிவு பண்ணணுன்றதுக்காக இதை பண்ணிட்டு இருக்காங்க ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் நம்ம முத்துவை டைரக்டா அடிச்சோம் அப்படின்னா அது நமக்கு வந்து தப்பா போகும். இப்போ ஜாக்லின் இனிஷியல் டேஸ்ல அவங்க ரொம்ப பிரேவான கேர்ள் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக எல்லாரையும் அப்போஸ் பண்ணி பயங்கரமா நெகட்டிவ் ஷேட் போய் அடி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஒரு ட்ராக் எடுத்தாங்க. அது ஒர்க்கர் டாஸ்க்ல இருந்தா எனக்கு தெரிஞ்சு முத்துக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. முத்து என்ன பண்ணாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கூட நிக்கிறாங்க. ஏன்னா அவன் ஒரு ஹீரோயிக் ஃபிகர்ல இருக்கான். ஸோ அவன் கூட நம்ம வந்து அவனை ஆப்போனன்ட் பண்ணி நம்ம வில்லனா தெரியுது கூட அவன் கூடவே நம்ம நின்று நம்ம ஹீரோயினா நம்மளை காமிச்சுக்குவோம். அவனை வில்லனா காமிக்கிற மாதிரி கிடைக்கிற இடத்தெல்லாம் முத்து வந்து அவனோட பாயிண்ட்டை வேலிடுன்னு காட்டுறதுக்காக ஸ்டாண்ட் எடுப்பான். அவன் பேசினதே பேசுவான், அவன் பேசினது கரெக்டுறதுக்காக அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்ற மாதிரி அவரை தப்பா ஒரு நெகட்டிவ் ஷேட் காமிச்சு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று கூட மஞ்சரி அண்ட் ரயான் வந்து முத்துவா சொல்லியிருப்பாங்க, லைக் என்னடா உன் முடி இப்படி இருக்கு, முடியை வெட்ட வேண்டியதானே, ஏன்டா இவ்வளோ வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு அவர் வந்து சும்மா ஃபன்னாக தான் ரயான் கேட்டார். உடனே அதுக்கு ஜாக்லின், நீ ஏன்டா அதெல்லாம் சொல்ற, அவன் முடி அவன் எப்படி வேணாலும் வெட்டட்டும் வெட்டாம இருக்கட்டும், அவன் முடியை வெட்டணும் நீ எப்படி சொல்லலாம், அதெல்லாம் நீ ஏன் சொல்ற அப்படின்னு அவருக்காக டிஃபெண்ட் பண்ணி வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கும் முத்துவுக்கும் நேற்று வந்து ஒரு ஆர்குமெண்ட் வந்திருக்கும், அவங்க ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போக வேண்டாம் அப்படின்றதுக்காக இவர் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பார். அதுக்கு மஞ்சரி உடனே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி முத்துக்கு சப்போர்ட் பண்ணி, சௌந்தர்யா புரிஞ்சுக்கோ, முத்து இதை தான் சொல்ல வரான், நீ எடுக்க வேண்டாம்னு அவன் சொல்ல வரல, நீ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி எடுத்தா நல்லா இருக்கும்னு தான் அவன் சொல்ல வந்தான் அப்படின்ற மாதிரி முத்துக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து நிற்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா முத்தோட ஆடியன்ஸை கவர் பண்றதுக்கு. இது வந்து ஜாக்லின் ரொம்ப வாரங்களாவே பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்கு சப்போர்ட் பண்ணா முத்து சப்போர்ட்டர்ஸ் நமக்கு ஓட் பண்ணுவாங்க, மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணா அவங்க சப்போர்ட்டர்ஸ் நமக்கு ஓட் பண்ணுவாங்க.
தீபக் சப்போர்ட் பண்ணால் அவங்க சப்போர்ட்டர்ஸ் நமக்கு ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு சூப்பராக ஒரு கேம் விளையாடுறாங்க. இவங்க ஜெஃப்ரியை சொன்னாங்க இல்லையா, அவன் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் தான் நாமினேஷனில் வராமல் இருப்பான்றதுக்காக அவன் பண்ணுறான்னு. அதே மாதிரி யாருக்கு நிறைய சப்போர்ட் இருக்கோ அவங்க கூடயும் நம்ம போய் ஒட்டிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க மூலியமா அவங்க ஓட்ஸ்லாம் நமக்கும் வரும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அது கூடவே யாரை இவங்க வந்து யார் கூட இவங்க ஒட்டிட்டு இருக்காங்களோ அவங்களே கெட்டவங்களா காட்டுறதுக்கும் அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையிலும் அதை தான் பண்ணாங்க. பட் முத்து சரியா நோஸ்கட் கொடுத்துட்டாரு. இப்போ எனக்கு அது புரிஞ்சிச்சு. என்ன எனக்கு தோணும் போது அவன் பாபுன்னு கூப்பிட்ட மாதிரி தான் தோணுச்சு. நான் கேட்டேன், எப்படி மேடம் நீங்கள் எல்லாரும் சொன்னீங்கன்னா நான் கையை கட்டிட்டு ஆ சரிங்க சரிங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க நீங்கள் சொல்றது கரெக்ட் அப்படின்னு சொல்லணுமா? எனக்கு அது தெரியல, அதனால நான் தீபக் அண்ணாட்ட அப்படிதான் சொல்றாங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நீ சொன்னா எல்லாத்தையும் நான் கை கட்டி உடனே மன்னிச்சிருங்கன்னு கேட்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு நோஸ்கட் கொடுத்தாரு. ஸோ ரெண்டு பேரும் அதோட வாயை முடிக்கிட்டாங்க. ஸோ மஞ்சரி அண்ட் ஜாக்லின் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் நிறைய புள்ளி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மஞ்சரி மஞ்சரியை வெறுக்கிற மாதிரி இருக்கு. ஜாக்லின் கூட சேர்ந்ததும் அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போயிட்டோம் அப்படின்ற மாதிரியும் அடுத்தவங்களை கலாய்க்கிறது, இன்சல்ட் பண்றது, வந்த புதுசுல எனக்கு பேச ஆளே இல்லை முத்து, நீயும் இப்படி பண்றல முத்து அப்படின்னு அழுதவங்க இப்போ அவங்களுக்கு ஜாக்லின் கூட செட் ஆயிடுச்சு. அதாவது ஜாக்லினும் அவங்கள யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றனால எல்லாரையும் கலாய்ச்சிக்கிட்டு முத்துவே முடிஞ்ச அளவுக்கு காலை வாரி விட்டுட்டு இருக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் முத்துவும் அதை புரிஞ்சுக்கிறார். ஆனால் முத்து சொல்லியிருக்கார், மஞ்சு வந்து அடுத்தவங்க வெற்றியை பார்த்து சந்தோஷப்படும் அப்படின்னாரு. அந்த இடத்துல முத்து மஞ்சரியை நினைச்சிட்டு இருக்காரு நினைக்கிறதா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இவங்களோட ரியல் ஃபேஸ் முத்து பார்த்திருப்பார். ஏன்னா வெளியே பட்டிமன்றத்துல நம்ம ஒரு விஷயம் பேசுறோம், கொஞ்ச நேரம் பார்க்குறோம், அப்புறம் ஹை பை சொல்லிட்டு ஷூட்டிங்ல பார்த்துட்டு போறோம், அது வேற. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உள்ள இருக்கும்போது முத்துக்கும் மஞ்சரி யார் அப்படின்றது தெரிஞ்சனால தான் இப்போ அவங்கள விட்டு விலகி இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னும் டிக்கெட் ஃபினல் டாஸ்க் எதுவும் ஸ்டார்ட் ஆகல. எல்லாரும் இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பாப்போம் வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களா நடக்குது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.